வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. மேற்கு கிழக்கு காற்று குவிதல் நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களிலே கூடுதலாக குவித்துக் கொண்டிருக்கிறது. இரு காற்று இணைவின் காரணமாக மேற்கு மாவட்டங்களிலே பாலக்காட்டு கணவாயிலே கனமழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். நேற்று முன்தினம் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்த நிலையில நேற்றைக்கு ஆறு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்த நிலையில இன்றைக்கு மழைப்பிடிப்பு பத்து சென்டிமீட்டருக்கு மேல் பல இடங்களுக்கு எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இப்போ தொடர்ச்சியாக நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது, பொழிய போகிறது. மேலும் இரவு பதினோரு மணி வரைக்கும் நீடிக்கலாம் திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தில். திருச்சி மாவட்டம் தொட்டியம் தொடங்கி அதே போல வேடசந்தூர், எடையக்கோட்டை, கள்ளிமந்தயம், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, மூலனூர், தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது. பொள்ளாச்சிக்கும் உடுமலைப்பேட்டை வடக்கு, பெரிய நெகமம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை காத்திருக்கிறது. முதல்ல காற்றுடன் இடியுடன் கனமழை பொழியும். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், அதாவது நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மலைப்பகுதிகளில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல ராஜபாளையம் மேற்கு மலைப்பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்ட மேற்கு பகுதி நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இன்றைய மழைப்பொழிவோட மையம் எங்கே என்று பார்த்தால் எல்லாமே திண்டுக்கல் மாவட்டத்தை மையமாக வைத்து நல்ல மழை கொடுக்க போகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு திண்டுக்கலுக்கு ஒரு வரப்பிரசாதம். குறிப்பாக கரூர், திண்டுக்கல், திருப்பூர் மாவட்ட இடைப்பட்ட பகுதியில தான் அதிகமான இடி மின்னல் மழை.
பத்து சென்டிமீட்டருக்கு மேல் கண்டிப்பாக பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர், திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டத்தின் சந்திக்கும் இடம் பள்ளப்பட்டி, கரூர் மற்றும் திண்டுக்கல், கடவூர் இதன் சுற்றுவட்டாரம், இதன் இடைப்பட்ட பகுதியில் தாராபுரம், பழனி, பழனிக்கு கிழக்கே காங்கேயம், மேலும் உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டைக்கு வடக்கே அதாவது பொள்ளாச்சி, கோயம்புத்தூருக்கு இடைப்பட்ட பகுதி, திருப்பூர், குடிமங்கலத்துக்கு இடைப்பட்ட பகுதி எல்லாமே. மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், மேட்டூர், கொளத்தூர் இந்த பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு தருகிறது. ஆகவே இதுல நம்பர் ஒன் இடத்தை இன்றைக்கு பிடிக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா வேடசந்தூர், அரவக்குறிச்சி, திண்டுக்கல், மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதி, கொடைக்கானல் பழனி இடைப்பட்ட மலைப்பகுதியும், வத்தலகுண்டு கொடைக்கானல் மலைப்பகுதியும், அதே அதே போல வத்தலகுண்டு, சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் மற்றும் ஒட்டன்சத்திரம் இதெல்லாமே. அதே போல தோகமலை, முசிறி, முசிறிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் தாமதம் அடைந்தாலும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் மலைப்பகுதி, ராஜபாளையத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, ராஜபாளையத்திற்கும். அதே போல போடி நாயக்கனூருக்கு தெற்கே, அதாவது தேனி தலைநகர் பகுதி, தேனிக்கும் மழைப்பொழிவு தருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு மேலும் பல பகுதிகளில், அதாவது திருச்சி, சேலம் இடைப்பட்ட பகுதி, நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், பாலக்காட்டு கணவாயில இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மழை இதுவரைக்கும் பெய்யாத ஒதுக்கி கொண்டு தூறலை கொடுத்து கொண்டிருக்கூடிய இடங்களுக்கும் வந்து பொன்னேரி பெய்யும். நம்பர் இடம் கரூர், திருச்சி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்ட இடைப்பட்ட பகுதிகள் நல்ல மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு நாமக்கல், சேலம் மாவட்டத்திற்கும், அதற்கு பிறகு அது அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு இன்றைய மழைப்பொழிவு நள்ளிரவு பதினோரு மணி வரைக்கும் இந்த பாலக்காட்டு கணவாயில பெய்துவிட்டு பன்னிரெண்டு மணிக்கு மேல் கிழக்கு நோக்கி நகர்ந்தும் பாலக்காட்டு கணவாயோட கேரள எல்லை ஓரத்துக்கு நகர்ந்தும் மழைப்பொழிவை கொடுத்த பிறகு மீண்டும் கடலோரம், அதாவது கடலோரத்தை நெருங்கும் பொழுது அதிகாலையோட மழை நின்றுடும். நேற்று போல் இலங்கை மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா பகுதிகளில் மழைப்பொழிவை தொடங்கி தென் மாவட்ட கடல் ஓரம் அதிகாலை ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுத்து இந்த மழைப்பொழிவு நாளை ஒரு நாள் இடைவெளி கொடுக்கும். ஏழாம் தேதி இடைவெளின்னு சொல்லிட்டோம். ஏன்னா கிழக்கு காற்று நுழையாது, நிகழ்வு தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது. ஏற்கனவே சொன்னோம், காற்றழுத்த தாழ்வு நிலை என்றால் இலங்கை, காற்றழுத்த தாழ்வு பகுதி என்றால் நெல்லூர் வட தமிழ்நாட்டை ஒட்டி, அதாவது சரி மன்னிக்கவும், வெல் மார்க் லோ பிரஷர் என்றால் நெல்லூரை ஒட்டி, வெல் லோ பிரஷர், அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்றால் வடகடலோரம் ஒட்டி வரும். இப்போ வடகடலோரத்தை ஒட்டி ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு ஒரு மூன்று நாட்களுக்கு மழை இருக்கு. இதுல குறிப்பா எட்டு ஒன்பது தேதிகள்ல தமிழ்நாட்டின் கடலோரத்துக்கு மழை இருக்கு. ஆனால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை கொண்டு வருகிறது. இது ஆந்திராவில தான் அதிகமான மழைப்பொழிவை கூடி கொட்டை இருக்கிறது. கடலிலே நிறைய கொட்டும் போல் தெரிகிறது. இரு காற்று இணைவு, கிழக்கு காற்றும் தெற்கு காற்றும் தென்மேற்கு காற்றும் எல்லாமே கடலில் இணைய போகிறது. கடலில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த இடத்தை ஆந்திர பிரதேசம், ஒடிசா பிடிக்கும். தமிழ்நாட்டுக்கும் மழை உண்டு. நாளைய இடைவெளிக்கு பிறகு வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து பதினோராம் தேதி கொடுக்கக்கூடிய மழை பதினோராம் தேதி தீவிரம் குறைஞ்சிடும், கவலைப்படாதீங்க. அதுல சில நிகழ்வுகள்லாம் இருக்கு. பத்தாம் தேதி வரைக்கும் மூன்று நாள் மழை. பதினோராம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி மழை. பன்னெண்டாம் தேதியிலிருந்து மேற்கிலிருந்து மேகங்கள் வந்து கடலோரம், அதாவது நிகழ்வானது ஒடிசா கடலோரம் நோக்கி போகும்பொழுது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில காற்று, அரபிக்கடல் காற்று நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பிடிப்பை கொடுத்து தொடர்ந்து கிழக்கு நோக்கி இடிமழை முன்னேறி வந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் வரும். முதல்ல உள் மாவட்டங்கள் வரைக்கும் வரும். அடுத்தடுத்த நாட்கள்ல வங்கக்கடலோரம் வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரமடையும். முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்து உள் மாவட்டங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகள்ல மழை இருக்கு. இப்படி வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு இருக்கும். அந்த மழைப்பொழிவுலாம் வெயில் அதிகரிச்சு தான் மழைப்பொழிவு இருக்கும். ஏன்னா இடி மழைப்பொழிவு நிகழ்வு விலகி செல்லும் பொழுது கொஞ்சம் மேற்கு காற்று வரும் பொழுது அங்கிருந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த அந்த நீராவி மேலடுக்குல வரும், கீழடுக்குல வறண்ட காற்றா வரும். அதனால வெயில் அதிகரிக்க போகிறது. அதே நேரத்தில் மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்க போகிறது. பதினோராம் தேதிக்கு மேல எட்டு ஒன்பது பத்து தேதிக்கு அப்புறம் பதினோராம் தேதியிலிருந்து வெயில் அதிகரிக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்கும். காரணம், மேற்கு காற்று வெப்பமடைந்து கடலோரம் வரும். அதாவது பாலக்காட்டு கணவாய் காற்று பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதி வழியாக நுழையக்கூடிய அந்த காற்று அங்கே அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பமா வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வறண்ட காற்றாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் வரும். அதே போல மைசூர்ல நுழையிறது தெற்காந்திராவுக்கு வரும். அதே போல ஆரியங்காவு கணவாயில் நுழையிறது ராமநாதபுரத்துக்கு வறண்ட காற்றாக வரும். அதே போல ஆரல்வாய் மொழியில நுழையிறது தூத்துக்குடிக்கு வறண்ட காற்றாக வரும். இருந்தாலும் முதல்ல வறண்ட காற்று வந்து வெயில் அதிகமாக கொடுத்து பிறகு மழைப்பிடிப்பை கொடுக்கும் பன்னிரெண்டாம் தேதி பதினொன்றாம் தேதிக்கு மேல. அடுத்தது ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்படி மே பதினஞ்சு வரை நிகழ்வு இருக்கும், வெயிலும் இருக்கும். ஆனால் மழை பொழிவு இன்றைக்கு பெய்ததே ஏற்கனவே நேற்று முன்தினம் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே பெய்திருக்கு. அதில் திருப்பூர் மாவட்ட வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, அதே போல ஈரோடு, கன்னியாகுமரி இதெல்லாம். இப்போ இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், திருச்சி, கரூர், திருப்பூர் மாவட்டத்தோட இணையும் பகுதிகள்லாம் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை காலை இதுவும் சராசரிக்கு அதிகமாக கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நாளை காலைக்குள். ஆகவே வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மே பதினஞ்சு வரைக்கும். நாளை இடைவெளி மழைக்கு, நாளை ஒரு நாள் இடைவெளி, நாளை மறுநாள் இருந்து மழை மீண்டும் அவ்வப்பொழுது வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை இருக்கும் என்பதனால சராசரி கூடுதல் மழை இருக்கிறது, சராசரி வெயில் இருக்கிறது, அனலும் இருக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை காலை ஒரு விரிவான ஒரு துல்லிய அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.